Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரானால் தனக்கு மகிழ்ச்சி என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். சென்னை ஐயப்பன் தாங்கலில் திமுகவின் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தாமோ அன்பரசன் உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அமைச்சர் அன்பரசன். காஞ்சிபுரத்தில் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளிலேயே அதிக வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற வைத்தது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிதான் என்று அவர் தெரிவித்தார். இத்தொகுதியில் அண்ணன் TR Balu 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அவர் பேசுகையில், சில நடிகர்கள் முதலமைச்சராகிவிட நினைக்கிறார்கள். சினிமாவில் இருந்து ஒருவர் முதல்வராவது எல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோடு போய்விட்டது. இது தெரியாமல் எதிர்காலத்தில் முதல்வராகும் கனவோடு இருப்பவர்களின் கனவுகளை எல்லாம் பொய்யாக்க வேண்டும், இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான். நடிகரோட பாருங்க, நான் கூட பார்ப்பேன், ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா? அவன்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது, ஆட்சி நடத்த முடியும். அது கட்சி நடத்துறது சாதாரணமா? இவ்வளவு பெரிய கட்சி எந்த சந்தில திமுக இல்ல. ஒரு சின்ன சந்தம் தான் கூட ரெண்டு குடும்பம் இருக்குல்ல நம்ம கட்சி. இவ்வளவு பெரிய கட்சியே போன 10 வருஷம் நம்ம எதிர்கட்சியா இருந்தோம். சந்து பொந்தெல்லாம் கட்சி இருக்குது, பலமா இருக்கிறோம், அமைப்பு இல்லாத ஊர் கிடையாது, கட்சி இல்லாத இடம் கிடையாது இல்லையா? இவ்வளவு பெரிய கட்சியே 10 வருஷம் நடுரோட்ல நின்று இருந்தோம். இவெல்லாம் வருவான். இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டானுங்கன்னா, நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பாக்குறாங்கல்ல, பார்த்தவொன்னே மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அடட நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேலாம் அது அவனும் வந்து எடுபட முடியாது அரசியல்ல. அதனால எதிர்காலத்துல இவன் ஆசை காட்டி இருக்கிறானுங்க பாரு, ரொம்ப மகிழ்ச்சியா கனவு கண்டுக்கிறான் பாரு. இவன் கனவெல்லாம் பொய்யாக்குறேன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகளை எவன் தயவு ஆட்சினும் தேவையில்லை. நம்ம அமைப்புல பலமா வச்சிருந்தோம்னா எவன் தயவு ஆட்சி நமக்கு தேவையில்லை.
தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் அறக்கட்டளை சார்பில் மறைந்த நடிகர் விசு மற்றும் கவிஞர் பிறைசூடன் ஆகியோருக்கு நினைவஞ்சலி நிகழ்ச்சியும், மூத்த எழுத்தாளர்கள் மூவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கும் நிகழ்ச்சியும் சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகர் radharavi கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி பேசினார். சினிமாவில் நிரந்தர விரோதிகள் என்று யாரும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் யாரும் இல்லை. பெப்சி யூனியனில் 24 யூனியன்கள் உள்ளன. இச்சங்கங்கள் இல்லை என்றால் சினிமாவே இல்லை என்று அவர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசுகிற போது, விஜயகாந்த் இருந்தவரை எந்த சங்கத்திலும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இப்போது நடக்கும் பிரச்சனைகள் எல்லை மீறி போகிறது. நடிகர்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகிறார்கள். தயாரிப்பாளர்களுக்கு அந்த கோபத்தை யார் மீது காண்பிப்பது என்று தெரியாமல் தனுஷ் மீது தற்போது புகார் கொடுத்திருக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். விரைவில் அனைத்து சங்கங்களும் அமர்ந்து பேசி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் என்றும் அவர் கூறினார்.
இது வந்து இன்றைக்கி தீந்துரும் நாளைக்கு தீந்துருன்றது கிடையாது. என்னுடைய இதில் பார்த்ததுலேயே ஃபெப்சி வந்து film employees federation of South India, அவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் தகராறாக இருக்குது. நான் வந்து தலைக்கோணம் குதிரைமுக்குலேருந்து வந்தேன் இங்கே. அப்போ சகோதரர் விஜயகாந்த் இருந்தார். அதனால் அவர் என்ன செஞ்சார், நடிச்சுக்கிட்டு இருந்தோம் கூலிக்காரன், நீ போயிட்டு வாடா நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொன்னார். இங்கே வந்து அவங்களுடைய தகராறு டிரைவர்ஸ் யூனியனுக்கு அவங்களுக்கும் சண்டையாயிடுச்சு. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. அது மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு ஏரியாவில். அம்பியார் அவங்களோட வந்து டிரைவர்ஸ் யூனியன் தகராறு, அதை வந்து சால்வ் பண்ணிட்டு போனோம். இப்போ நடக்கிற தகராறு இருக்குது பாருங்கள், இது வந்து சம்பளம் மீறி போகுது. 200 கோடி 300 கோடின்னு சம்பளம் ஒருத்தருக்கே கொடுக்கும்போது அவங்களால எடுக்க முடியல. தயாரிப்பாளர்களுக்கும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சிலது தவறு இருக்குது, அதை பிரித்து கொடுங்க, அதை எப்படி வேணால் இப்படி கொடுக்க அப்படி கொடுங்கன்னு ஒரு ஐடியாஸ் கொடுக்கலாம். அதை விட்டுட்டு அவங்களுக்கும் கோவம் வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா, அந்த தனுஷ் சார் மேலே போய் தடை போட்டுடுறாங்க. தனுஷ் அப்படிப்பட்டவர் அல்ல. தனுஷ் எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடியவர். அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணி அவர் ஒரு படம் நல்லா வந்து நல்லா ஓடிடுச்சுன்றதுனால எல்லோரும் போட்டு ப்ரெஷர் பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு நல்ல ஒரு தயாரிப்பாளர் கிடைக்காம போயிடுவார். Is also producer. அதனால் அவர் வந்து ப்ரொடியூசர்லேயும் இருக்கிறோம், நாங்கள் நடிகர்லேயும் இருக்கிறோம், எல்லாத்துலேயும் கலந்து. இப்போ நான் பெப்சியில் 40 இயர்ஸாக இருக்கேன் இதில் டப்பிங் யூனியனில் தலைவராக. அதனால் மிக்ஸ்டாக இருப்போம். இதில் இது வந்து ஒரு பெரிய குடும்பம். இது இந்த மாதிரி தகராறு வரும்போது இல்லை, நீங்கள் பத்திரிக்கைக்காரங்க நீங்கள் மட்டும் வெளியாள் இல்லை, நீங்களும் நம்மளுடைய ஆட்கள் தான். உங்களால் நாங்கள் வளர்கிறோம், எங்களால் நீங்கள் வளர்றீங்க, இப்படி இருக்குது. எல்லாமே கிவ் அண்ட் டேக்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அதனால் எந்த விதமான ஒரு காரண காரியத்தோடு ஒன்று சொல்லி ஒரு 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 சைடாக எடுக்க முடியாத நிலைமை என்னுடைய நிலைமை.
இல்ல, ரெண்டு சங்கங்களுமே ஒரு நிமிஷம்.
ஐயா, இப்போ சினிமா நடிகர் வந்து இயக்குனராக ஆகக்கூடாதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு மாதிரி வருது.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் ஒரு பேச்சு இருக்கான்னு எனக்கு தெரியல.
இல்ல, ரெண்டு சங்கங்களுமே பேசாம ஆனா எதிர் எதிரா அறிக்கை மட்டுமே விட்டுட்டு இருக்காங்க.
அதாவது அறிக்கை மட்டும் கொடுத்துட்ருக்காங்க, அது தவறு தான்றது you are correct, I do accept with you.
இது
But அதை வந்து கூடி சீக்கிரமாக விரைவில் உட்காந்து பேசி அது ஒரு நல்ல ஒரு முடிவு வந்துடும்.
உங்களுடைய தலையிடல் இருக்குமா? மூத்த கலைஞர்களோட தலையீடு, மூத்த கலைஞர்களா ஒரு
இல்லை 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 இல்லை, அழைப்பு வந்தால் அது போவேன். பட் என்னுடைய யூனியன் இருக்கேன், எங்கள் யூனியன்லாம் அதில் involved. So we will go. நாங்கள்லாம் வருவோம், எங்களை கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. இது எங்கள் குடும்பத்தை தகராறு.
ஏன்னா அந்த திரைப்பட பணிகள்லாம் நிறுத்த போறேன்றாங்க. அப்ப உங்களுடைய சங்கங்களுக்குமே அந்த பாதிப்பு ஏற்படும்.
அதெல்லாம் நிற்காதுங்க, அதெல்லாம் நிற்காது, எதுவுமே பாதிக்காது, எதுவுமே நிற்காது. ஏன்னா நின்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு எல்லாருக்குன்றது தெரியும். அதனால் இது நிற்காது. சும்மா அப்படி ஒரு கோபத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அப்புறமா எல்லாமே சால்வ் ஆகிடும். எஸ்.
ஓகே.
அதான் ஒரு நடிகர் வந்து இயக்குனராக ஆகக்கூடாது, அவருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறாருங்கிறத வந்து வச்சு தானே இவ்வளவு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
அல்ல இல்லை இல்லை. இல்லை இல்லை இல்லை, நடிகர் வந்து இயக்குனர் ஆகக்கூடாதுன்னு யாருமே சொல்லலைன்னு நினைக்கிறேன். என் காதுக்கு வரல, என் காதுக்கு வரல.
அன்னைக்கு திருச்சியில அதை பத்தி தான்
அப்படி வந்ததுன்னா டெஃபினட்டாக அதை நம்ம சொல்ல ஆரம்பிப்போம்.
இல்ல, அதே மாதிரியே விஷால், தனுஷ் ரெண்டு பேருமே அடுத்தடுத்து திரைப்படங்கள் பண்ணணும் அப்படின்னா ப்ரொடியூசர் கவுன்சில்ல ஒரு ஒப்புதல் வாங்கணும்.
இல்லை இல்லை, எல்லாருமே பண்ணணுங்க, படம் பண்ணணுங்க, எல்லாருமே பண்ணணுங்க. சம்பளம் வந்து எந்த நடிகருமே கேட்குறதில்ல, எந்த யாருமே கேட்குறது இல்லையா, அவங்கவுங்க கொடுக்கறது தானே. இப்போ விஷாலை பற்றி திட்டிக்கிட்டே தானே இருக்காங்க. அதே நேரத்தில் அவரும் வந்து ஏதோ ஒன்று செஞ்சு வந்துக்கிட்டே இருக்கணுமே. சினிமா விட்டு எப்படி போகிறது? இப்போ என்ன radharavi வேணாம்னு நினச்சா நான் எங்கே போய் பொழப்பு நடத்துறது? எனக்கு வேறு வேலை தெரியாதே. சினிமா உங்கள் கேமரா முன்னாடி நடிக்க தான் தெரியும், அது எனக்கு தெரியாதே. போனால் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆவேன், இல்லைன்னா ஒரு ப்ரொடியூசர் ஆகியிருப்பேன். எதுலேயும் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான். இதுக்குள்ளே தானே உழப்போம். Thank you.
உங்களோட கருத்து ஐயா, உங்களோட கருத்து,
எனக்கு தெரியாது, எனக்கு நடிகர் சங்கம் இப்போ சம்மந்தம் இல்லை, அதனால் எனக்கு தெரியாது. அது அவ்வளோ.
உங்களோட கருத்து மட்டும் சொல்லிடுங்க இதை பத்தி.
எது இன்னும் இது மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிரச்சனை. இது புரியுது உங்களுக்கு? இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிரச்சனை. அதாவது அவங்களுக்குள்ள மனசு கசப்பு இல்லை போல இருக்குது, நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்கன்னு சொல்கிறது இருக்குது பாருங்க, அது பொய். எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக இது பிரச்சனை. Okay, thank you.
Chennai வடபழனியில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் விபத்தில்லா நாள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக 2 சக்கர வாகனத்தில் உணவு கொண்டு செல்லும் ஊழியர்களுக்கு விபத்தில்லாமல் வாகனம் ஓட்டுவது குறித்த சென்னை மாநகர கூடுதல் ஆணையர் சுதாகர் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட உணவு எடுத்து செல்லும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். விபத்துகளை பற்றி காணொலிகள், வாகன பராமரிப்பு குறித்த உரையாடல், சாலை குறியீடுகள் பற்றி வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டு சிறந்த 20 பங்கேற்பாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையால் ஆகஸ்ட் 26ஆம் தேதி சென்னை பெருநகரத்தில் விபத்துகள் இல்லாத வண்ணம் மாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஜாட் ஜீரோ ஆக்சிடென்ட் டே அப்படின்ட்டு சில ப்ரோக்ராம்ஸ், அவேர்னஸ் கேம்பெயின்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். என்னையோட டோட்டலாக நம்ம இதை ஆரம்பித்து 5 டேஸ் ஆச்சு. 6ஆம் தேதி எம்டிசியோட, அதுக்கப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ், இன்றைக்கி வந்து டெலிவரி பார்ட்னர்ஸோட எங்களுக்கு ஒரு கலந்துரையாடலும் அவங்களோட சேர்ந்து ஒரு ப்ரோக்ராமும் நடத்துகிறோம். இவங்களை என்ன அப்படின்னாச்சுன்னா ரெண்டு விஷயங்கள் இவங்க கூட நாங்கள் முன் வச்சுருக்கிறோம். ஒன்று, அவங்களோட ட்ராவலில் வந்து டிராஃபிக் ரூல்ஸை வயலேட் பண்ணக்கூடாது, விபத்தில்லா வண்ணம் அவங்களுடைய பணி சிறக்க வேண்டும் என்பது. இரண்டாவது, அவங்க எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக இந்த ஜாட் ஆகஸ்ட் 26ஆம் தேதி விபத்தில்லாத ஒரு சென்னையாக மாற்றலாம் என்பதை எத்தனை பேருக்கு எடுத்துகிட்டு போக முடியுமோ அத்தனை பேருக்கு எடுத்துகிட்டு போக சொல்லி அவங்ககிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். ஜொமேட்டோ மட்டுமே எங்ககிட்ட வந்து 1 லட்சம் பேர்கிட்ட இந்த அவேர்னஸை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. So we thank them. இதே போல் எல்லா டெலிவரி பார்ட்னர்ஸ்கிட்டையும் we are approaching them. அவங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ப்ரோக்ராம் நடக்கிற மாதிரி துரைப்பாக்கத்தில் நமக்கு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. அங்கே 150 பீப்புள் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக ஜொமேட்டோ மற்றும் அனைத்து டெலிவரி பார்ட்னர்ஸ்கிட்டையும் நாங்கள் வந்து எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை பேருக்கு சென்னையில் எடுத்துகிட்டு போக முடியுமோ அத்தனை பேருக்கு சென்னைக்குள்ள இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகலாம். ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஒரு விபத்தில்லா நாளாக மாற்றி காமிக்கலாம். முடியாதது என்பது ஒன்றுமில்லை. அதே போல் நம் பாதுகாப்பு நம் கையில். நாம் நினைத்தால் நம்மளோட பயணம் பாதுகாப்பாக இருக்கும். நாம் நினைத்தால் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஜீரோ ஆக்சிடென்ட் டேயாக மாற்ற முடியும். Thank you.
Sir, இந்த ரேபிடோ இவங்க மாதிரி பைக்ஸ்ல போறாங்கல்ல, அதுல கூட நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அதில் ஒருத்தர் ஏத்திட்டு போறாங்க. இதுல இன்னும் விபத்துகள் அதிகமாக, இன்னொரு உயிர் போகுது. ஸோ இதுல நீங்க அதை எப்படி சார்
அவங்களுக்கும் நான் சொன்னேன் இல்லையா,
ஏன்னா அவங்க வந்து நிறைய பேர் அது ஓட்டுறதுக்கான உரிமம் இல்லாமல் ஓட்டுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி ஜாட் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 1ஆம் தேதி யோசித்து 5ஆம் தேதி அறிவித்தது கிடையாது.
இதெல்லாம் நீங்க எப்படி?
இந்த ப்ரோக்ராம் பண்ணலாமா, முடியுமா முடியாதா அப்படிங்கிறது நிறைய பிரெயின் ஸ்டார்மிங் நடந்துச்சு. ஆல்மோஸ்ட் 2-3 மாதமாக நாங்கள் வந்து இந்த கான்செப்டை வந்து டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிருக்கோம். நமக்கு எலெக்ஷன் டைம் இருந்தனால நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அந்த பீரியடை வந்து இந்த கான்செப்டுக்காக நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டோம். அதில் வந்து இப்போ நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி ரேப்பிடோ இவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அவங்களையும் நம்ம வந்து அவங்ககிட்டயும் போய் பேச போகிறோம். ஸோ எத்தனை பேர் யார் யாரெல்லாமே ரோடு யூசர்ஸோ அவங்கள யாரையுமே நம்ம விட்டு வைக்க போகிறதில்ல. எல்லாருக்கிட்டையும் போய் அப்பீல்ஸும் கொடுக்க போகிறோம். அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ட்ரைனிங்கும் கொடுக்க போகிறோம். அந்த அவேர்னஸ் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ ஒரு நாள் அவங்களோட நம்ம சந்திக்கலாம். It is as of now not high, especially last 3 months we have nil. Last 3 months we have nil. Fatalities among delivery agents for last 3 months is nil.